Hi everyone, welcome to SR Academy. Thiran work புக்கில் ஒவ்வொரு லெசனாக பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 6th standard maths. அதில் ஃபஸ்ட் லெசன் வடிவியல் பண்புகளை நாம் பார்க்க போகிறோம். என்ன சார் அப்படின்னா, இதில் சமச்சீர் கோடுகள் பற்றிய கேள்விகள் கேட்டிருக்காங்க. இது கிரேட் லெவலில் ஃபஸ்ட் லெசன், ஓகேவா? ஒரே ஒரு சமச்சீர் கோடு கொண்ட எழுத்து எது? இப்போ சமச்சீர் கோடுனா என்ன சார்? அதான் ஃபஸ்ட்டு கேள்வி. அதாவது ஒரு உருவத்தை நம்ம ரெண்டாக பிரிக்கும் பொழுது அதில் லெஃப்ட் சைடோ ரைட் சைடோ அந்த கோட்டுக்கு மேலேயோ கீழவோ ஒரே மாதிரி இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இது எக்ஸ் என்ற எழுத்து, இதை நம்ம ரெண்டாக இந்த கோட்டின் மூலமாக பிரிக்கிறோம். இது கோட்டின் மூலமாக பிரித்தா இந்த கோட்டுக்கு லெஃப்ட் சைடு என்ன இருக்குதோ அதே தான் ரைட் சைடும் இருக்கணும். ஸோ பாருங்கள், இந்த டிசைனாக இருந்தாலும் அதே தான், ஓகேவா? இப்போ இந்த கோட்டுக்கு பெயர் தான் சமச்சீர் கோடு அல்லது சமச்சீர் அச்சு, ரெண்டுமே ஒன்று தான். ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இந்த கேள்விக்கு வரோம். ஒரே ஒரு சமச்சீர் கோடு தான் இருக்கணும். அதுக்கு விடை ஆப்ஷன் சி. இப்போ சி அப்படின்னா நம்ம இப்படி தான் ஒரே ஒரு சமச்சீர் கோடு போட முடியும். ஓவில் எண்ணற்ற சமச்சீர் கோடுகள் போட முடியும். ஹெச்சில் 2 போட முடியும். எப்படி சார்? நெடுக்க 1, குறுக்க 1 போட முடியும். எக்ஸ்லேயும் அதே மாதிரி 2 சமச்சீர் கோடுகள் போட முடியும். அப்போ ஒரே ஒரு சமச்சீர் கோடு கொண்டது சி மட்டுமே. பல சமச்சீர் கோடுகள் கொண்ட எழுத்து எது? அதுதான் இப்போ தான் சொன்னேன், ஓவில் எண்ணற்ற கோடுகள் வரைய முடியும். அதனால் அது பல சமச்சீர் கோடுகள் கொண்டது. இதுவரை நம்ம போட்ட வீடியோக்கள், திறன் வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு வேண்டுமா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் உங்களுக்கான லிங்க் இருக்குது. லிங்க் ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுவரை நாம் போட்ட வீடியோக்கள் 80 திறன் வீடியோக்கள் லிங்க்கில் இருக்கும். ஸோ நீங்கள் ஒர்க் புக்கில் எந்த எக்ஸசைஸ் ஃபில் பண்ணணுன்னாலும் எந்த லெசன் ஃபில் பண்ணணுன்னாலும் அதில் இருக்கும். இதில் தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ் 3 சப்ஜெக்ட்டுக்குமே இருக்குது. அடுத்த கேள்வி, ஹெச் என்ற எழுத்துக்கு எத்தனை சமச்சீர் கோடுகள் உள்ளன? ஹெச்சுக்கு பார்த்தீங்கன்னா நெடுக்கு வாக்கில் 1, குறுக்கு வாக்கில் 1, படுக்கை கோடு 1, செங்குத்து கோடு 1. மொத்தம் எத்தனை இருக்குன்னா 2 கோடுகள் இருக்குது. சதுரத்திற்கு எத்தனை சமச்சீர் கோடுகள்? ரொம்ப முக்கியம். சதுரத்துக்கு நம்ம பாருங்க 4 இருக்கும். எப்படி சார்? இதை போட்டுடுறேன் பாருங்க. சதுரத்துக்கு 4. இதில் பார்த்தீங்கன்னா இது சதுரம், இது 1, இது 2. ஸோ மூளை விட்டம் சார்ந்து 3, இன்னொன்று இப்படி 4, மொத்தம் 4 இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.